வணக்கம் உலக தமிழறிவாளிகளே. நலம் தரும் சித்த மருத்துவத்தில் அஞ்சரை பெட்டியிலே அடங்கியிருக்கிற ஐந்தாவது பொருளான இந்த இடக்கை பக்கம் இருக்கிற ஆகாய தத்துவமாக இருக்கிற கடுகு. இந்த கடுகு சிரித்தாலும் காரம் போகாது என்று ஒரு பழமொழி. கடுகு அளவில் சின்னதோ தவிர மருத்துவ பயனிலே உயர்ந்தது. இந்த கடுகுக்கு நம்முடைய கிறுகிறுப்பு மயக்கம் என்கின்ற மயக்கத்தன்மையை போக்குற தன்மை உண்டு. உணவு செரிமானமாகாமல் இருக்கிற உணவை செரிக்க வைக்கிற தன்மை உண்டு. பிரசவ காலத்திலே அதை பெண்கள் எடுத்துக்கொள்ளுகிற போது அந்த சிசுவை வெளியேற்றுகிற பலத்தை அந்த கர்ப்பப்பைக்கு தருகிற ஒரு ஆற்றல் இந்த கடுகுக்கு உண்டு. இளைப்பு இருமல், பிராங்கைட்டிஸ், கடுமையான இளைப்பு இருமலை போக்குகிற ஆற்றல் இந்த கடுகுக்கு உண்டு. மந்தம் மயக்கம் வாதம் வாய் நீர் சுழற்றல்லரும், மந்தம் மயக்கம் வாதம் வாய் நீர் சுழற்றல்லரும், முந்து சுக பிரசவங்கள் உண்டாம் இந்து நுதன், மானே கீராணி குன்மம் மாறும் உத்தோஷமும் போம், தானே பசி எழும்பும் தான். தானே பசி எழும்பும், மந்தம் என்கின்ற அஜீரணத்தன்மை போகும், பசியை தூண்டும். வாத நோய்களுக்கெல்லாம் சிறந்த மருந்து இந்த கடுகு. கடுகு எல்லா உணவையும் தாளிப்பதற்கு கடுகை பயன்படுத்துகிறோம். அசைவ உணவு, சைவ உணவு, ரசம், பொரியல், குழம்பு எதுவாக இருந்தாலும் கடுகு போட்டு தாளிப்போம். என்ன கடுகு அவ்வளவு இன்றியமையாதது என்று சித்தர்கள் உணர்ந்ததுனால தான் இந்த அஞ்சரை பெட்டியிலே கடுகுக்கு அவ்வளவு முக்கியமான இடத்தை கொடுத்தார்கள். மூட்டு வலியில சிலர் அவதி விடுவார்கள். ஒரு வெளி பத்திலேயே அந்த மூட்டு வலியை கடுகு போக்கிவிடும். மூட்டிலே வீக்கம், மூட்டிலே வலி. என்ன பண்ணுவார்கள், கிராமப்புறத்திலே கடுகை கொண்டு வந்து அப்படியே கொஞ்சம் லேசாக தண்ணீர் சேர்த்து நன்றாக ஒட்ட ஒட்ட அம்மியில் இட்டு அரைப்பார்கள். அப்படி அரைத்து எடுத்த அந்த கடுகு விழுதை, விழுதுன்னா இந்த பேஸ்ட், அரைத்த பேஸ்ட்டை ஒரு காகிதத்தின் மீது பரப்பி அதை அப்படியே முட்டியின் மீது வைத்து ஒரு துணியை சுற்றி கட்டி விடுவார்கள்.
ஒரு சிறிது நேரத்தில் பார்த்தால் அந்த முட்டி அப்படியே செவந்து விடும். ஒரு மணி நேரம் கழித்து அதை அவிழ்த்து எடுத்து விடுவார். இப்படி சில நாட்கள் செய்து வர அந்த முட்டியில் இருக்கிற வீக்கமும் வலியும் அற்று போய்விடுகிறது. வெளிப்பிரயோகத்தில் வாத நோய்களுக்கு அவ்வளவு சிறந்த மருந்தாக கடுகு இருக்கிறது. இன்னொரு அற்புதமான மருத்துவ பயன்பாட்டு சொல்றேன் கடுகுக்கு. கடுகை நன்றாக அரைத்து, பச்சை கடுகை அரைத்து, கொஞ்சம் எண்ணெய் தன்மை இருப்பதனாலே கஸ்டர்ட் ஆயில், கடுகுல எண்ணெய் கூட செய்வாங்கல்ல, அதனால் அந்த கடுகு என்ன பண்ணணும், அரைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதிகாலையிலே 4 மணி, 3:30 மணி, 5 மணி வாக்கில் சிலருக்கு கடுமையான இருமல், தொடர் இருமலாக இருக்கும். பிராங்கைட்டிஸ் என்று சொல்வார்கள் ஆஸ்மா நோயாளிகளுக்கு. அப்படி நிற்காமல் கடும் இருமல் இருக்கிற போது அதிலே கொஞ்சம் அப்படி 2 விரல்களால் எடுத்து அதை நாக்கை நீட்டச் சொல்லி நாக்கில தடவி விட்டால் போதும், இருமல் அப்படியே நின்றுவிடும். ஒருவேளை நிற்கவில்லை என்றால் கொஞ்சம் அளவை கூட்டி தடவி விடுங்கள், இருமல் நின்றுவிடும். பிராங்கைட்டிஸுக்கு அவ்வளோ ஒரு சிறந்த மருந்து. பிரசவ காலத்திலே சிசுவை வெளியே தள்ளுவதற்கு, கர்ப்பப்பைக்கு வலுவூட்டுவதற்கு இந்த கடுகை ஒரு சட்டிக்குள்ளே போட்டு எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் அப்படியே இன்னொரு சட்டியால் மூடி அந்த சட்டியை சூடு பண்ணுவார். எண்ணெய் போட்டால் தான் கடுகு வெடிக்கணும்னு இல்லை, கடுகு எண்ணெய் இல்லாமலே வெடிக்கும். அது வெடிக்கிற சத்தம் கேட்டு சத்தம் நின்ற உடனே அடுப்பை நிறுத்தி விட்டு அதை உள்ளே திறந்து பார்த்தா அந்த கடுகெல்லாம் பொரிந்திருக்கும். இந்த பொரிந்திருக்கிற கடுகை எடுத்து அரைத்து நல்ல சன்னமான பவுடர் ஆக்கி அந்த கடுகு தூளை ஒரு தேக்கரண்டி அளவுக்கு தேனிலே குழைத்து கொடுத்தால் பிரசவ வலி ஏற்பட்ட பெண்களுக்கு அந்த பிரசவத்தை சுகப்பிரசவத்திற்கு அது துணையாக நிற்கும். இப்படி பல்வேறு மருத்துவ பலனோடு கூட ஒரு சிறந்த உணவு மருந்தாக இருந்து கொண்டு நம்ம எல்லாம் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது கடுகு. நன்றி, வணக்கம்.